PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் புது படம் கூலி மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் மற்றும் இந்த திரைப்படத்தோட வெற்றி எப்படின்னு தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜினியா விஜயகாந்தா என்று பார்க்கும்போது ரெண்டு பேருமே சூப்பர் நடிகர் தான். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வந்த திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ், நாகார்ஜுன் மற்றும் உபேந்திரா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அனிருத் விஜயில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இந்தியா திரைப்படம். எல்லா ஆக்டருமே நடிச்சிருக்காங்க. அமீர்கான் போன்ற பலர் நடிச்சிருக்கும். கிட்டத்தட்ட இந்த குதிரையை பொறுத்த வரைக்குமே 75 வயசுல ஒரு மாசாக ஒரு ஹீரோ வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன் கூட மோதி செவிக்கிறது என்பது யாராலும் முடியாது. சினிமா வரலாற்றிலே இப்படி ஒரு நாயகன் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான். கிட்டத்தட்ட பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தோட வசூலும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. முதல் நாளே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 120 கோடி 150 கோடிக்கு மேல வசூல் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்து சக்கப்போடு போட்ட திரையரங்குல கூலி திரைப்படம். இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே நட்புக்கு இலக்கணமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்தவரை மிக்ஸ்அப் பண்ணியிருந்தாலும் சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு கதாநாயகன் என்ற தரத்தை நம்ம இறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா ஒரு எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பாரு. இப்ப இருக்கவங்களோட கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் எவ்வளவு பெட்ரு. கிட்டத்தட்ட எம்ஜிஆர், சிவாஜி இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்ப இருக்க தலைமுறை அஜித், விஜய்னு சொல்லி எல்லாருமே எடுத்துட்டு போயிட்டு எல்லாரு கூடயும் மோதி நிக்கிற ஒரே ஆள் யாருன்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவல்ல பேன் இந்தியா திரைப்படமாக இந்த வேர்ல்டு லெவல்ல உலக நாடுகளை எல்லா ஊர்களிலுமே கூலி திரைப்படம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த திரைப்படத்திற்கு மவுசும் சூப்பராக இருந்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேர்ல்டு லெவலில் ஒரு கொண்டாடப்படும் திரைப்படமாக கிட்டத்தட்ட இன்றைய தினம் என்று நம்ம கருதப்படும் போது பார்த்தீங்கன்னா 100 திரையரங்குகளில் கூலி திரைப்படம் ஓடுகிறது. ஷோ அதிகமாக இருந்தது, 4 ஷோ 3 ஷோ இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஷோ 3 ஷோ தான் ரெகுலராக இப்போ போயிட்டு இருக்கு. 100 திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 திரையரங்கில் 4 ஷோ ரெகுலராக போகிறது. சென்னை, கோவை, மதுரை மற்றும் திண்டுக்கல் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் 4 ஷோ போயிட்டு இருக்குது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். நிறைய பேர் சொல்லலாம், இதெல்லாம் என்னடா படம்டா, இவர் என்ன நடிக்கிறார் அப்படின்லாம் கிடையாது. இப்பவும் ஒரு சினிமா வரலாற்றில் நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆள் என்றால் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ல அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான். அந்த அளவுக்கு இந்த திரைப்படங்களை திரையரங்களை வெற்றி நடை போட்டுக்கொண்டே கிட்டத்தட்ட முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களின் கூலி தரமான ஒரு சம்பவமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ல ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. 25 நாள்களை தாண்டி 26 நாள் ரன்னிங் போயிட்டு இருக்குது. கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூலுங்க. திரையரங்களும் சரி, மற்ற எல்லா ஊர்களிலுமே கிராமப்புறங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்போ 80-90ல எப்படி இருந்ததோ அதே போல தான் இப்பவும் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்போ எங்க இருந்திருப்பாங்க, இப்போ ஓல்டு மேனா இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கொண்டாடும் அளவுக்கு திரையரங்குல விசிலு பறக்க அப்படி ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தை கொண்டாடுகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 25ஆம் நாள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. வசூலையும் ஒரு பிரம்மாண்டமான வேர்ல்டு லெவலில் சூப்பர் ஸ்டார் அவர் திரைப்படங்களே அதிக வசூல்ல இந்த திரைப்படம் தான் முதலிடத்தை பிடிக்கும். அந்த அளவுக்கு திரையரங்களையும் சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் மனதில் நீங்காத ஒரு கூலி திரைப்படமாக இந்த திரைப்படம். தீ திரைப்படத்திற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். இந்த ஜெனரேஷனுக்கு இவர் தான் ஒரு ஈக்குவலாக வரும் ஹீரோ என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். படமும் சரி, படத்தோட கதையும் சரி துல்லியமாக குழப்பியிருந்தால் கூட சூப்பர் ஸ்டார் அவர்களுக்காகவே இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டு கொண்டே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் 1991 உள்ள திரைப்படம் கேப்டன் பிறந்தநாளுக்கு முன்னே ஆகஸ்ட் 22 ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா RK Selvamani இயக்கத்தில் இளையராஜா இசையில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். 100வது திரைப்படம், 100வது திரைப்படத்தை வென்ற ஒரே நாயகன் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் நம்ம குறிப்பிட முடியும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கிற ரீ ரிலீஸ் என்பது 500 திரையரங்கில் வெளியிட்டிருக்கிறாங்க. 4K தரத்துல கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை எடுத்து 4K தரத்துல நல்ல ஒரு பிரிண்ட்ல 6 மாசத்துக்கு முன்னாடியே வெளியிட்டாங்க. இவர் தான் வெளியிடாருன்னு சொல்லி கேப்டன் பிறந்த நாளுக்கு ஒரு ஸ்பெஷலா இந்த திரைப்படத்தை வெளியிட்டாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் 500 திரையரங்குல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வசூலையும் கொடுத்தது. ட்ரெய்லரு மற்றும் ஆடியோ லஞ்சு ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படங்கள்லே முக்கியமான ஒரு நடிகர்கள் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த திரைப்படம் அப்போ எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததோ அதுபோல மவுசு குறையாம திரையரங்குல விசிலு பறக்க கேப்டன் வர அந்த இன்ட்ரோடக்ஷன் சீனா இருக்கட்டும், அந்த ஃபைட் சீனா இருக்கட்டும், அந்த கோர்ட் சீன்ல ஒவ்வொன்றும் அனல் பறக்க கைத்தட்டி கொண்டாடுற சீனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கதை வசனம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மக்களை ரசிக்கும் அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படமா இருக்கு. இப்பவுமே எப்படி இருக்குன்னா அந்த சமயத்துல திரையரங்களை பார்க்கும்போது ரசிகர்கள் தேட்டர்கள் கம்மியா இருந்தாலும் கிட்டத்தட்ட 275 நாள் திரைப்படம் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். தமிழில் மட்டுமல்ல, தமிழில், கேரளா மற்றும் கன்னடா, ஹிந்தி போன்ற பல மொழிகளில் 100 நாள் ஓடி இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே 22 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்குன்னு கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ்ல ரிப்போர்ட் சொல்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு நடிகருக்கும் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்திருக்காரு. முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் என்று சக்க போடு போட்டுக்கொண்டே இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வாரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு 30 தேட்டர்ல ஓடுது. பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 8 தேட்டர்ல இந்த திரைப்படங்கள் கேப்டன் பிரபாகரன் ஒரு ஷோ, 2 ஷோ, 4 ஷோ, 3 ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு ஷோ. கோயம்பேடு ரோஹிணி திரையரங்கில் ஒரே ஒரு ஷோ, 10.5 ஷோ மட்டும் ரெகுலராக போயிட்டு இருக்கு கேப்டன் பிரபாகரன். மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் அவர் படத்தை 34 ஆண்டுக்கு பிற ரீ ரிலீஸ் செய்து, அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நண்பன் இருந்தாலும் இருவரோட திரைப்படங்களும் ஒரே சமயத்துல வெளிவந்து இவ்வளவு நாள் ஓடுவது என்பது எந்த ஒரு நடிகனுக்கும் சரித்திரம் கிடையாது. ஆனா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் பிரபாகரன் எல்லா திரையரங்களும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 2 வாரமும் கேப்டன் பிரபாகரனுக்கு செம்ம வசூல் கொடுத்துருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட அப்போ வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு 19 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் இன்றைய தலைமுறைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 22 கோடிக்கு மேலே ரீ ரிலீஸில் இவ்வளோ பெரிய ஒரு வசூல் கொடுத்துருக்குன்னு சொல்லி மக்களை வாழ வைக்கும் அளவுக்கு கிட்டத்தட்ட அந்த ப்ரொடியூசரை பொறுத்த வரைக்கும் கார்த்திகேயனுக்கு ஒரு நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. ஆர்கே செல்வமணி மற்றும் இளையராஜா இவங்கெல்லாம் தயாரித்தாலும் இந்த திரைப்படத்தோட மவுஸ் குறையாது. பாடல் இரண்டே இரண்டு பாடல்கள் மட்டும்தான் இளையராஜா இசையில பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாசமுள்ள எங்க பாண்டியரே. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டமா என்ற பாடல் ரம்யா கிருஷ்ணா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போன ஒரு திரைப்படம் கூட சொல்லலாம். மன்சூர் அலிகான் அவர்கள் தன்னோட வில்லத்தனத்தை இந்த திரைப்படத்தை வெளிக்காமிச்சிருப்பாரு. சராசரியாக சில திரைப்படங்களை சிறப்பாக ஒரு வில்லனாக நடிச்சிருந்தாலும் முழு வில்லனாக கேப்டன் பிரபாகரனுக்கு அடுத்துதான் அவரை பெரிய ஒரு வில்லனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பல திரைப்படங்களை இணைந்து நடிச்சிருந்தாலும் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு ஒரு பேர் சொல்லும் திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் அமைந்தது. அது ரீ ரிலீஸில் இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் என்றால் எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தை நிறைய பேர் யூடியூப்ல பார்த்துருக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி தரமாக இருக்காது. அந்த திரைப்படம் திரையரங்கில் பார்க்கும்போது 4K தரத்தில் அப்படியே புதிய திரைப்படங்களை எடுத்து எப்படி வெளியிட்டிருப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு மவுசாக மாசற்ற ஒரு தலைவனாக கேப்டனோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. வசூலையும் சரி ஒரு சூப்பரான ஒரு வசூல், கிட்டத்தட்ட 22 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நம்மளோட அப்ராக்சிமேட்டாக. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 12 கோடிக்கு மேலே வசூல் அதிகம் தான், 22 கோடி வசூல் இருக்கும்னு தான் நம்மளோட குத்து மதிப்பான ஒரு கணிப்பு இருக்கிறது. இருந்தாலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் மக்களோட ஆதரவு, குடும்பங்கள் கொண்டாடும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் சக்க போர்டு போட்டுக்கிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பல திரையரங்கில் ஒரு சூப்பரான ஒரு வசூலையும் சரி நல்ல ஒரு கலெக்ஷனும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாகவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் போது கேப்டன் பிரபாகரனும் 2 ஷோ 3 ஷோ இப்போ இருந்தாலும் மூன்றாவது வாரம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். நான்காவது வாரம் வெற்றி நடையாக கூலி திரைப்படம் திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்து கொண்டிருக்கிறது. கேப்டன் பிரபாகரனுக்கு மவுசு குறையாமல் கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 100 நாள் ஓடும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் பிரபாகரனும் மற்றும் கூலியும் 100 நாள் திரையரங்கில் சக்க போடு போடும். இருவருமே நல்ல ஒரு நண்பர்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் சக்க போர்டு மூன்றாவது வாரம் போட்டுக் கொண்டிருக்கு. அதே சமயத்தில் கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா நான்காவது வாரம் திரையரங்கில் சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருவருமே நல்ல ஒரு நண்பர்களாக இருவர் திரைப்படங்கள் நிறைய மோதி இருக்கு. கிட்டத்தட்ட அந்த கூலி கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் நல்ல ஒரு வசூல், box of collection, super collection.